Kannalam.com நேயர்களுக்கு வணக்கம். நான் மரியா உங்க கூட பேசிட்டு இருக்கேன். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாம நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்களும் நம்ம வீடியோஸை பார்க்க முடியும். கல்யாணம் அப்படின்னு வரும்போது, எஸ்பெஷலி அரேஞ்ச்டு மேரேஜ் அப்படின்னு வரும்போது, பெண் பார்க்கும் படலம், அதாவது மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு பார்க்க போறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். முதல் ஸ்டெப்பும் அதுதான். ஒரு மாப்பிள்ளையா நீங்க பொண்ணு பார்க்க போகும்போது நீங்க அந்த பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ணணும். நீங்க அந்த இடத்துல வச்சு அவங்கள பிடிச்சிருக்கா பிடிக்கலையா சொல்லணும். நீங்க தனியா பேசணும்னு கேட்டு வாங்கி கொஞ்சம் டைம் வாங்கி அவங்க கிட்ட பேசவும் முடியும். அவங்கள பத்தின சில விஷயங்களை நீங்க ஜென்ரலா தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்க டிசைட் பண்ணி சொல்லலாம். இதுதான் அந்த பெண் பார்க்கிற விஷயம் அப்படிங்கிறது. சரி, இந்த பெண் பார்க்கிற விஷயத்துல எல்லாருக்குமே முதல் பொண்ணை பார்த்த உடனே ஓகே பண்ணிட முடியுமா அப்படின்னு கேட்டா அது ரொம்ப ரேருன்னு தாங்க சொல்லணும். இன்னும் நிறைய பேருக்கு எத்தனையோ பொண்ணு பார்த்தோம் எனக்கு செட் ஆகல, நாங்க கிட்டத்தட்ட பொண்ணு பார்க்க போய் போயே நாங்க நிறைய ஸ்பெண்ட் பண்ணிட்டோம், டயர்ட் ஆயிட்டோம், எங்களால சுத்தமா முடியல அப்படின்னு சொல்றவங்கள நிறைய பேரை நம்ம பார்த்திருப்போம். இதையெல்லாம் அவாய்ட் பண்ணணும். நம்ம குவாலிட்டியா ஒரு ப்ரொஃபைல்ல இருந்து ஃபில்டர் பண்ணி அவங்களோட போட்டோஸை பார்த்து, உங்களோட பேக்ரவுண்ட்லாம் பார்த்து, உங்க ஃபேமிலி பத்தி எல்லாம் பேசி, இல்ல தெரிஞ்சவங்க மூலியமா வந்த வரனா இருக்கும், எல்லாமே தெரிஞ்சு வச்சுட்டு தான் நம்ம பெண் பார்க்கவே போகிறோம். அப்படி பெண் பார்க்க போனதுக்கு அப்புறம் ஏன் அது சக்சஸ்ஃபுல் ஆகிறது இல்லை அப்படின்னா, நமக்கு அங்க சில குறிப்புகள் தேவைப்படுது, சில விஷயங்களை நாம அங்க ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கு. அப்படி ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னாலே பொண்ணு நம்மளை ரிஜெக்ட் பண்றதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஒரு நல்ல வாழ்க்கை துணையை நாம செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. பெண் பார்க்க போகிற ஆண்கள் எல்லாருமே நோட் பண்ணிக்க வேண்டிய முக்கியமான வீடியோவும் கூட. மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு வீடியோக்குண்டான டாபிக், பெண் பார்க்க போகிறப்போ முக்கியமா நோட் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, முக்கியமா தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இத நம்ம ரெண்டு பார்ட்ஸா பார்க்க போறோம். முதல் பார்ட் என்ன அப்படின்னா என்னென்ன செய்யணும் அப்படின்றதும், ரெண்டாவது பாயிண்டா பார்க்க போறது என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதும். சரி, என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயங்கள்ல நான் ஒரு ஒரு பாயிண்டா உங்களுக்கு சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதலாவதா நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், மனசுல வச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஸ் பண்ண வேண்டியது நீங்க கல்யாணம் பண்ணிக்க போற அந்த பொண்ணையோ, இல்ல நீங்க முடிவு எடுக்க போறது கல்யாணத்துக்கு இவங்க ஓகே அப்படின்னு நீங்க பார்ட்னரா சூஸ் பண்ண போற பொண்ணையோ கிடையாது. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை தான் நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஸ் பண்ணணும். அவங்க ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஸ் ஆகிட்டாலே நீங்க பாதி கடலை தாண்டின மாதிரி தான். சரி, அவங்கள எப்படி இம்ப்ரெஸ் பண்றது? இப்ப ஜென்ரலாவே நாம ஒரு விஷயம் ஒரு புதுசா ஒருத்தரை பாக்குறோம் அப்படின்னா, உங்க சிரிச்ச முகமா இருக்காங்க, பழகுறதுக்கு ஈஸியா இருக்காங்க, நல்லா பேசுறாங்க, கலகலன்னு பேசி சிரிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே நம்ம கிட்ட கிடைக்கிற ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனா இருக்கும். அதே மாதிரி தான் பொண்ணோட ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அங்க கூடி இருக்கிற எல்லாருக்குமே உங்களை பத்தின ஒரு நல்ல இம்ப்ரெஷனை கொடுக்கணும் அப்படின்னா நீங்க சிரிச்ச முகமா இருக்கணும், ஜோவியலான பர்சனா நீங்க வெளியில தெரியணும். அது உங்க நேச்சருக்குள்ளேயே கூட இருக்கும். சிலர் அந்த தயக்கத்துல ஐயோ நம்ம ஃபர்ஸ்டே இந்த மாதிரி இருந்துட்டோம்னா எப்படி அப்படின்னு எல்லாம் யோசித்து தயங்குவீங்க. அதெல்லாம் எதுவுமே வேணாம். நீங்களா அந்த இடத்துல இருங்க. நீங்க ரொம்ப ஜாலியா நீங்க இருக்கிறத பார்த்து அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க. ரெண்டாவதா நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், எப்படியும் நீங்க போய் பொண்ணு பார்த்ததுக்கு அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் தனியா பேசட்டும். இப்ப அதெல்லாம் ரொம்ப சாதாரணமாவே நம்ம ஃபேமிலிஸ்ல எல்லாம் நம்ம சொல்றோம், பொண்ணு மாப்பிள்ளை கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசட்டும், அதுக்கப்புறம் அவங்க டிசைட் பண்ணட்டும் அப்படிங்கிறது. அப்படி நீங்க நெக்ஸ்ட் லெவல் போகும்போது, அதாவது ஃபர்ஸ்ட் லெவல்ல நீங்க ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸை இம்ப்ரெஸ் பண்ணிட்டீங்க, அவங்க உங்களுக்கும் உங்க நீங்க பார்க்க போன பொண்ணுக்குமான பிரைவேட் டைம் ஒண்ணு கொடுக்குறாங்க. நீங்க நெக்ஸ்ட் லெவல் போறீங்க. அந்த லெவல்ல நீங்க இம்ப்ரெஸ் பண்ண வேண்டியது நீங்க பார்க்க வந்திருக்கிற பொண்ணை. சரி, அந்த பொண்ணை எப்படி நீங்க இம்ப்ரெஸ் பண்றது, எப்படி அவங்க கிட்ட வந்து நல்ல ஒப்பீனியன் வாங்குறது, நீங்க அவங்களுக்கு ரைட் சாய்ஸ் அப்படின்றத நீங்க அவங்களுக்கு எப்படி கன்வே பண்றது அப்படிங்கறத நீங்க ஸ்ட்ரெயிட்டா வந்து நான் உங்களுக்கு கரெக்டா இருப்பேன், நான் உங்களை இப்படி எல்லாம் பார்த்துப்பேன், நான் எப்படிலாம் இப்படி இப்படிலாம் அப்படிலாம் நீங்க பேசணும்னு அவசியமே இல்லைங்க. சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணாலே ஈஸியா நீங்க அவங்கள கன்வின்ஸ் பண்ண முடியும். அவங்களுக்கு உங்க மேல ஒரு நல்ல ஒப்பீனியனை நீங்க கிரியேட் பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க அவங்க கிட்ட பேச வேண்டியது, அதாவது நீங்க ஒரு கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்றீங்க, நீங்க பார்க்க போன பொண்ணுகிட்ட வந்து ப்ரைவேட் டைம்ல நீங்க வந்து ஒரு கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்றீங்க. தனியா நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது கான்வர்சேஷன்ஸை நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க. அதுல உங்களுக்கு கண்டிப்பா ஒரு தயக்கம் இருக்கும், ஒரு நர்வஸ்னஸ் இருக்கும், அதே தான் அவங்களுக்கும் இருக்கும். அதை நீங்க போக்கணும் அப்படின்னா எடுத்த உடனே ரொம்ப என்ன சொல்றது, பெரிய பெரிய விஷயங்களை பத்தி பேசாம ஜென்ரலா அவங்கள பத்தின விஷயங்கள், உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும், என்ன மாதிரி மூவிஸ் பிடிக்கும், இல்லை புக்ஸ் படிப்பீங்களா, யாரோட புக்ஸை நீங்க ரொம்ப விரும்பி படிப்பீங்க, உங்களோட ஹாபிஸ் என்ன, உங்களுக்கு என்னென்னலாம் செய்ய பிடிக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் ஜென்ரலா, நீங்க எங்க படிச்சீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஒர்க் பண்ண இஷ்டம், இல்லை நீங்க கெரியர் எப்படி சூஸ் பண்றீங்க, இந்த மாதிரி ஸ்டார்டிங்ல அவங்கள பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் காட்டி சின்ன சின்ன விஷயங்களை, சின்ன சின்ன டீட்டெயில்ஸை அவங்க கிட்ட இருந்து நீங்க கேதர் பண்ணிக்கோங்க. இது அவங்கள இம்ப்ரெஸ் பண்றதுக்காக மட்டும் கிடையாது, ஃபியூச்சர்ல நீங்க லைஃப் பார்ட்னர் ஆனீங்க அப்படின்னாலும் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பெருசா ஹெல்ப் பண்ணுன்றதை மறந்துடாதீங்க.
அதுக்கப்புறம் நீங்க அவங்க கிட்ட கேட்க வேண்டிய முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, அவங்க இப்ப இருக்கிற கெரியர்ல, அவங்க இப்ப இருக்கிற ஒரு ஒர்க்கோ இல்ல பிஸ்னஸோ எதுலேயுமே அவங்க இப்போ ஹாப்பியா இருக்காங்களா, சாட்டிஸ்ஃபைடா, இல்ல அவங்களோட ட்ரீம் என்ன, அவங்களோட பேஷன் என்ன, என்ன பண்ண பிடிக்கும், கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க என்ன பர்சீவ் பண்ண விரும்புறாங்க, என்ன மாதிரியா அவங்கள அவங்க சேஞ்ச் பண்ணிக்க விரும்புறாங்க கெரியர் வைஸ் அப்படின்றத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். இது அந்த நேரத்துல அவங்களுக்கு ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். ஓகே, இவங்க நம்மளை பத்தி நம்மளை ஜஸ்ட் பார்த்துட்டு நம்ம ஓகே அப்படின்றத டிசைட் பண்ணாம நம்மளோட பேஷன் என்ன, நம்மளை பத்தின விஷயங்கள்ல இவங்க கேர் பண்றாங்க, டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கறாங்க, அப்ப நமக்கு இவங்க வந்து ஒரு சப்போர்ட்டிவான பார்ட்னரா இருப்பாங்க அப்படின்னு அவங்க டிசைட் பண்றதுக்கு நீங்க அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ மறக்காம இந்த டீட்டெயிலையும் நீங்க மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா அவங்க சின்ன வயசுல ட்ரீம்ஸ் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே இருக்கும், எனக்கும் இருக்கும், உங்களுக்கும் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். சின்ன வயசுல நம்ம நிறைய ட்ரீம்ஸ் வச்சிருப்போம். அதெல்லாம் சின்ன சின்னதா இப்ப நம்மளுக்கு தோணலாம், சின்ன வயசுல எனக்கு இந்த மாதிரி ட்ரீம்ஸ் எல்லாம் இருந்தது. பட் அந்த வயசுல, அந்த சின்ன சின்ன வயசுல நமக்கு அதெல்லாம் ரொம்ப பெரிய ட்ரீம்ஸா தெரிஞ்சிருக்கும். இல்ல நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன ஆக போறோம், என்ன பண்ண போறோன்ற விஷயங்கள்லயே வந்து நம்ம நிறைய ட்ரீம்ஸ் வச்சிருப்போம். அந்த ட்ரீம்ஸை பத்தி நீங்க அவங்க கிட்ட கேளுங்க. உங்களுக்கு உங்க சின்ன வயசுல நீங்க என்னெல்லாம் நினைச்சீங்க, என்னெல்லாம் பண்ணணும்னு நினைச்சீங்க, எப்படிலாம் இருக்கணும்னு நினைச்சீங்க, நீங்க நினைச்சதை எல்லாம் அச்சீவ் பண்ணிட்டீங்களா இல்ல இல்லையா, இனி அதெல்லாம் நீங்க ஸ்டார்ட் பண்ணணும் செய்யணும்னு ஏதாவது ஐடியா இருக்கா, உங்களுக்கு ஆசைங்க இருக்கா, சின்ன வயசுல நிறைவேறாத கனவுகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு நீங்க கேட்கிற இந்த சின்ன சின்ன டீட்டெயில்ஸ்ல அவங்க இன்னுமே கொஞ்சம் உருகிடுவாங்க. அப்பா, என்னை பத்தி மட்டும் இல்லாம எனக்கு சின்ன வயசுல என்னென்ன கனவு இருந்தது அதையெல்லாம் நான் இப்போ நான் செய்யணும்னு ஆசைப்படுறேனா அப்படிங்கிறத இந்த பர்சன் கன்சர்னா எடுத்து என்கிட்ட இவ்வளோ டீட்டெயிலாக கேட்குறாங்க, இவ்வளோ டெப்த்தாக கேட்குறாங்க அப்படிங்கிறது இமோஷ்னலி அவங்கள உங்ககிட்ட இன்னுமே கனெக்ட் பண்ணி கொடுக்கும். அதுக்கு அடுத்ததான் நீங்க அவங்க கிட்ட கேட்க வேண்டியது ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் பத்தி. அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இவங்களுக்கான பாண்டிங் எப்படி இருக்கு, ரிலேட்டிவ்ஸ் கூட இவங்க எப்படிலாம் இருக்காங்க, யாரெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஃப்ரெண்ட்ஸ் யார் யாரு, அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட இவங்களுக்கான கனெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எப்படி இருக்கு, யார் யார் என்ன பண்றாங்க, யாரை இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இவங்களுக்கு கஷ்டம் வந்தா யார்கிட்ட இவங்க போய் முதல்ல சொல்லுவாங்க, சந்தோஷமா இருந்தாலும் முதல்ல யார்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க, இவங்களுக்கான ஒரு ட்ரஸ்ட்வர்தியான பீப்புள் எல்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் யார் யாரு, அவங்கள பத்தி இவங்க லைஃப்ல அவங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, இந்த விஷயங்களெல்லாம் நீங்க அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நீங்க கேட்கும்போது அவங்களுக்கு ஒரு ஃபியர் இருக்கும். நார்மலாவே பெண்களுக்கு ஒரு ஃபியர் இருக்கும். ஐயோ எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் என்னோட பார்ட்னர் ஒத்துக்கலைன்னா நான் என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க முடியாதோ, எங்க அப்பா அம்மாவை பார்க்க முடியாதோ, நான் கேர் பண்ணிக்க முடியாதோ, என் சிப்ளிங்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதோ, என் ரிலேட்டிவ்ஸ்ல எனக்கு க்ளோஸ் ஆன பீப்புள் இருக்காங்க அவங்கள பார்க்க முடியாதோ அப்படின்ற ஃபீலிங்ஸை நீங்க அந்த இடத்துல உடைச்சிருவீங்க. ஸோ அவங்களுக்கு என்ன ஒரு கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆயிடும் அப்படின்னா, ஓகே என்னை பத்தின விஷயங்கள் மட்டும் இல்லாம இது வரைக்கும் என்னை பத்தின விஷயங்களை கேட்டாரு, இதுக்கப்புறம் என்னை சுத்தி இருக்கிறவங்க, நான் வளர்ந்தது, என்னோட பேரண்ட்ஸ், என்னோட சிப்ளிங்ஸ், என்னோட சர்க்கிள்ல இருக்கிறவங்கள பத்தி எல்லாம் டீட்டெயிலா கேட்கிறாரு அப்படின்னா இவர் என்ன ஃபியூச்சர்ல எந்த வகையிலையும் கஷ்டப்படுத்த மாட்டாரு, என்னை சார்ந்தவங்களையும் இவரை நல்லா பாத்துக்குவாருன்ற கான்ஃபிடென்ஸை நீங்க அவங்களுக்கு கொடுத்துருவீங்க. அடுத்ததா நீங்க அவங்க கிட்ட டீட்டெயிலா கேட்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்களோட ஹாபிஸ், அவங்களோட ஃப்ரீ டைம் அவங்க எப்படி ஸ்பெண்ட் பண்றாங்க, அப்புறம் வீக்கெண்ட்ஸ் அவங்க எப்படி ஸ்பெண்ட் பண்ண விருப்பப்படுறாங்க, இப்போ வரைக்கும் எப்படி ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்க என்ன மாதிரி எல்லாம் கனவுகள் வச்சிருக்காங்க, அதுக்கெல்லாம் டெய்லி ஈவினிங் டைம் எப்படி ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவங்க யோசிச்சு வச்சிருக்காங்க, இதையெல்லாம் நீங்க கண்டிப்பா அவங்க கிட்ட கேட்கணும். அப்படி நீங்க கேட்கும்போது அவங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் க்ளோஸா நீங்க கனெக்ட் ஆயிடுவீங்க. ஏன் அப்படின்னா என்னோட ஒர்க் பத்தியோ இல்லை என்னோட விஷயங்களை பத்தி ரொம்ப சீரியஸான விஷயங்களை மட்டும் இல்லை, நான் எனக்காக இருக்கிற அந்த ஃப்ரீ டைம்ல நான் என்ன பண்ணுவேன், நான் என்னெல்லாம் விரும்புறேன் அப்படிங்கிறத இவ்வளோ நுணுக்கமா இந்த பர்சன் கேட்குறாங்களே, இவங்களை விடவா என்ன இன்னொரு பர்சன் பெட்டரா பாத்துக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு இமேஜை நீங்க அவங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க கேட்கும்போது நீங்க நிறைய டீட்டெயில்ஸ் அவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிறீங்களா. இந்த மாதிரி ஒவ்வொரு கொஸ்டின் ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்க அவங்க கிட்ட கேட்கும்போது நிறைய விஷயங்களை நீங்க அவங்க கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறீங்களே. அதையெல்லாம் ஜஸ்ட் அப்படியே நீங்க கெட்டுமா விட்டுட்டுமா அப்படின்னு இல்லாம உங்க மைண்ட்ல அதை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க மனசுல அதை எழுதி வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க அவங்கள லைஃப் பார்ட்னரா சூஸ் பண்ணீங்க அப்படின்னா, நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க லைஃப்க்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சம்டைம்ஸ் சண்டையே வந்தாலும் இந்த விஷயங்கள்லாம் உங்களை சேவ் பண்ணி கொடுக்கும். சரி, இது வரைக்கும் என்னெல்லாம் நீங்க பண்ணணும், என்னெல்லாம் நீங்க பண்ணா ஒரு பொண்ணுக்கு உங்களை பிடிக்கும், என்னெல்லாம் பண்ணா நீங்க பொண்ணு பாக்குற போற அந்த மூமெண்ட்டை நீங்க பாசிட்டிவ் ஆக்கி உங்க மேரேஜை நீங்க சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். அடுத்ததான் நான் உங்ககிட்ட முக்கியமா சொல்ல போற விஷயம், நீங்க என்னெல்லாம் பண்ணக்கூடாது. அதாவது நீங்க பொண்ணு பார்க்க போறீங்க, அவங்கள போட்டோவை பார்த்து ப்ரொஃபைலை பார்த்து எல்லாமே பிடிச்சி போச்சு, இல்ல ரிலேட்டிவ் யாரோ சொன்னாங்க, இல்ல தெரிஞ்சவங்க அவங்க கிட்ட பொண்ணு பார்க்க போறீங்க. போகும்போது அந்த பர்சனை, அந்த பொண்ணை நீங்க வந்து இழக்கக்கூடாது. அவங்கள நீங்க கண்டிப்பா கல்யாணம் பண்ணணும், அவங்க உங்க லைஃப்ல இருந்தா நல்லா இருக்கும்னு உங்களுக்கு ஒரு இன்ட்யூஷன் இருக்கும் இல்லையா, அதை நீங்க சக்சஸ் ஆக்கணும். அவங்கள நீங்க எந்த வகையிலும் எழுந்துடக்கூடாதுன்னு நீங்க சீரியஸா நினைச்சீங்க அப்படின்னா நீங்க சில விஷயங்களை மறந்தே ஆகணும். அந்த மாதிரி சில விஷயங்களை நீங்க அவாய்ட் பண்ணியே ஆகணும். அதெல்லாம் என்ன விஷயங்கள் அப்படின்றத நான் சொல்றேன்.
முதல்ல இதுல நீங்க அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா உங்க பாடி லாங்குவேஜ். நீங்க இதுல கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, என்னோட கேரக்டர் இதுதாங்க, நான் ரொம்ப இன்ட்ரோவர்ட், நான் ரொம்ப சைலண்ட் டைப், நான் இப்படிதான் இருப்பேன், லிமிட்டடா பதில் சொல்வேன். இல்ல அவங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க ஃபோன் நோண்டுறது, இல்ல முகம் சுளிக்கிறது, அவங்க பேசுறத கேட்கறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டாம இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களை பத்தின நெகட்டிவ் இமேஜை அவங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும். நீங்க கண்டிப்பா இதை பண்ணவே கூடாது. அடுத்ததா நீங்க பேசுற விஷயங்கள் ஃபினான்ஷியல் மேட்டர்ஸை நீங்க பேசவே கூடாது. அதுலயும் சில பேர் அதை வந்து ரொம்ப டீட்டெயிலா வேற பேசுவாங்க. நான் இவ்வளோ ஏர்ன் பண்றேன், நீங்க இவ்வளோ ஏர்ன் பண்றீங்க, இவ்வளோ ஸ்பெண்ட் பண்றீங்க, இதெல்லாம் இவ்வளோ அதெல்லாம் இவ்வளோன்னு நீங்க ப்ரைஸ் டேக்ஸ் பத்தியோ உங்க ஸ்பெண்ட்ஸ் பத்தியோ அந்த பெண் பார்க்க போகிற அந்த நேரத்துல நீங்க பேசவே கூடாது. நீங்க ஃபினான்ஷியல் விஷயத்த நிறைய நிறைய அந்த நேரத்துல பேசும்போது அவங்களுக்கு உங்ககிட்ட ஒரு க்ளோஸ்னஸ் அது கொடுக்காது, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆயிடுவாங்க, கொஞ்சம் காஷியஸும் ஆயிடுவாங்க. அடுத்ததான் நீங்க அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம் பாஸ்ட்ல இருந்த ரிலேஷன்ஷிப்ஸ் பத்தி பேசுறது, கேட்கறது. ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள மீட் பண்ணிருக்கீங்க, இன்னும் நிறைய நிறைய மீட்டிங்ஸ் நீங்க பண்ணதான் போறீங்க, அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணதான் போறீங்க லைஃப்ல நிறைய டேஸ் நீங்க அவங்கள பார்ட்னரா செலக்ட் பண்ணிட்டா. ஸோ உங்களுக்கு இன்னுமே டைம் இருக்கு அப்படின்றதுனால நீங்க ரொம்ப அவசரப்பட்டு நீங்க பெண் பார்க்க போற அந்த நேரத்திலேயே அந்த கொஞ்சம் டைம்லயே வந்து உங்களோட பாஸ்ட்டை பத்தி சொல்லுங்க, நீங்க யாரையாவது லவ் பண்ணிருக்கீங்களா, நான் யாரையாவது லவ் பண்ணிருக்கேன்னா என் பாஸ்ட் இப்படிலாம் உங்க பாஸ்ட் இப்படிலாம்ன்றத அந்த டிஸ்கஷனை நீங்க கொண்டே வராதிங்க. அது அவங்கள இன்னுமே டவுன் ஆக்கும். மேபி அவங்களுக்கு பாஸ்ட்ல நிறைய ட்ராமாஸ் கூட இருந்திருக்கலாம், அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கலாம், அதுல இருந்து அவங்க வெளியில வந்திருக்கலாம். நீங்க பண்ற இந்த விஷயம் அது எல்லாத்தையும் திருப்பி அவங்களுக்கு ட்ரிகர் பண்ணி கொடுக்கும். அப்படி இருக்கும்போது அது உங்ககிட்ட இருந்து அவங்கள டிஸ்டன்ஸ் பண்ணிடும். அதனால இந்த விஷயத்த நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நீங்க அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க மேல உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீ ரொம்ப மேக்கப் போட்டிருக்க அப்படிங்கிறதே வந்து என்னப்பா அப்படியெல்லாம் மேக்கப் போட்டிருக்க அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டா அவங்க கிட்ட அந்த சின்ன சின்ன குறையா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபேஸ் டு ஃபேஸ் நீங்க அதை சொல்லாம இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க அவங்கள மொத தடவை பாக்குறீங்க, அவங்களும் உங்களை மொத தடவை பாக்குறாங்க. போட்டோல பார்த்ததுக்கு அப்புறம் நேர்ல ஒரு பர்சனா நீங்க அவங்க கிட்ட குட் இம்ப்ரெஷனை தான் கிரியேட் பண்ணணும். அவங்க மேல இருக்கிற நெகட்டிவ்ஸ் உங்க கண்ணுக்கு அது நெகட்டிவாவே தெரிஞ்சாலும் அந்த நேரத்துல அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க, அவங்க கிட்ட அதையெல்லாம் சொல்லாதீங்க. அடுத்ததான விஷயம் கீப் ஆன் டாக்கிங். சில பேர்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு ஃபுல் ஸ்டாப்பே இருக்காது, கமா கூட இருக்காது, கண்டினியூஸா அந்த டாக்ஸ் போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி நீங்க கண்டினியூஸா பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஐயோ இந்த பர்சன் ரொம்ப பேசுவாங்க போலயே, அப்ப நான் இவரை கல்யாணம் பண்ணிட்டேன்னா லைஃப் லாங் இவர் பேசுறதை தான் நான் கேட்டுட்டு இருக்கணும், எனக்கு ரொம்ப கஷ்டமாச்சேன்னு அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நான் சொன்ன இந்த எல்லா விஷயங்களையும் நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்க, நீங்க பொண்ணு பார்க்க போகும்போது நீங்க இந்த விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க லைஃப் ரொம்ப அவசமா இருக்கும். நீங்க அந்த பார்ட்னர் உங்களை சூஸ் பண்ணிடுவாங்க, ரிஜெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பே இருக்காது. நல்ல ஒப்பீனியனை கிரியேட் பண்ணணுன்றது மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்க நீங்களா இருங்க, ஜாலியா இருங்க. அவங்க உங்களோட பார்ட்னர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களுக்கும் உங்ககிட்ட ஃப்ரீயா பேசுறதுக்கும் ஜோக்ஸ் பண்றதுக்கும் ஜாலியா இருக்கிறதுக்கும் ஸ்பேஸ் கொடுங்க. அவங்கள கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்றதுக்கான சான்ஸை நீங்க அந்த ஃபர்ஸ்ட் மீட்ல கொடுத்துருங்களேன். அதுக்கப்புறம் பாருங்க, எல்லாமே மேஜிக்கா நடக்கும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிடுங்க. எஸ்பெஷலி யாரு கல்யாணத்துக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்களோ அந்த பொண்ணு பையனுக்கு இந்த வீடியோவை மறக்காம நீங்க ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தாலும் நீங்க தாராளமா சொல்லலாம். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.